Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம டூடோலோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேட்டர் மேக்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ மிடில் இயர் ப்ரோக்ராமுக்கு ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கிங் டைம் தான். ஸோ உங்களுடைய டைம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கன்வீனியன்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் மேக்ஸை வந்து நீங்கள் டீச் பண்ண போகிறீங்க. அதாவது இந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய நேச்சரு. நீங்கள் டீச்சராக இருக்கீங்க, இல்லை நல்லா மேக்ஸ் தெரியும், எல்லா டாப்பிக்கும் உங்களால் கவர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 30,000 வரைக்கும் வாங்க முடியும். நீங்கள் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்கன்னா மேபி 35, 40 கூட நீங்கள் ரீச் பண்ண முடியும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிஷ்னல் என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டு 5 வருஷம் வந்து உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா can dedicate 10 to 15 hours. ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 ஹவர் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Excellent at written communication and command over language. நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இது 100% ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ மேக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.